உலகின் பெரும்பகுதி பயங்கரவாதத்தால் சூழப்பட்டிருப்பதால் நமது உலகமானது மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இயற்கை வளங்களான நீர், எண்ணெய் ஆகியவற்றிற்காகவும் மற்றும் வல்லரசு நாடுகளின் போர் மனோபாவம் மிக்க தலைவர்களாலும் மூன்றாம் உலகப் போருக்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் உள்ளன. மேலும் ரஷ்யா, உக்ரைன், வடகொரியா, தென்கொரியா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையேயான பதற்றம் மூன்றாம் உலகப் போருக்கான சூழ்நிலைகளை அதிகரிக்கவே செய்கின்றது. அப்படி நிகழும் மூன்றாம் உலகப் போரில் உலகின் பெரும்பான்மையான நாடுகள் அணு ஆயுதங்களால் துவம்சம் செய்யப்பட்டிருக்கும். இருந்தபோதிலும் போர் நிகழ்ந்தாலும் தாக்குதலுக்கு உள்ளாகாமல் தப்பித்துக் கொள்ளும் சில நாடுகளும் உள்ளன. அவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். துவாலு. பரந்து விரிந்திருக்கும் பசிபிக் பெருங்கடலில் தன்னந்தனியாக உள்ள மிக சிறிய தீவு நாடுதான் துவாலு. இதன் தனிமை மற்றும் நடுநிலைமை காரணமாக உலக நாடுகளுடன் அரசியல் ரீதியாக ஒருங்கிணைக்கப்படவில்லை. குறைந்த வளங்கள் மற்றும் மிக சிறிய மக்கள் தொகையை கொண்ட துவாலுவை தாக்குவதால் உலகப் போரில் ஈடுபடும் முக்கிய நாடுகளுக்கு எவ்வித பயனும் ஏற்பட போவதில்லை. மேலும் மற்ற தீவு நாடுகளைப் போல தேவைகளுக்கு வெளிநாட்டை நம்பியிராமல் துவாலுவின் மக்கள் தங்கள் தேவைகளை தாங்களே பூர்த்தி செய்து கொள்கின்றனர். அதாவது தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தாங்களே உற்பத்தி செய்து கொள்கின்றனர். எனவே மூன்றாம் உலகப் போர் நிகழ்ந்தால் பெரும்பாலும் துவாலுவிற்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்பட போவதில்லை. நியூசிலாந்து. நியூசிலாந்து ஒரு வளர்ச்சியடைந்த நிலையான மக்களாட்சியை கொண்ட யுத்த மோதல்கள் இல்லாத வரலாற்றை கொண்ட தேசம். உலக நாடுகளுடன் நட்பு பாராட்டும் இதன் வெளியுறவு கொள்கை உலக அமைதி குறியீட்டில் 4வது இடத்தை பெற்றுத்தந்துள்ளது. வளமையான மண் மற்றும் தூய்மையான நீர்வளத்தை கொண்ட நியூசிலாந்து தமது உணவு தேவையை தாமே உற்பத்தி செய்து கொள்கிறது. மேலும் நியூசிலாந்து மீது படையெடுப்பு நிகழுமாயின் அதன் மலைப்பாங்கான நிலப்பகுதி அந்நாட்டிற்கு பெருமளவு பாதிப்புகள் ஏற்படாதவாறு பாதுகாப்பு அரணாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் உலகப் போரில் நியூசிலாந்தை தாக்குவதற்கு உலக நாடுகளுக்கு எவ்வித முகாந்திரமும் இல்லாத காரணத்தால் யுத்த மோதல்களிலிருந்து நியூசிலாந்து தனித்தே விடப்படும். சிலி. வளர்ந்து வரும் தென் அமெரிக்க நாடான சிலி மற்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளை காட்டிலும் மனிதவள மேம்பாட்டில் வளர்ச்சி நிலையை அடைந்துள்ளது. இதன் மேற்கு எல்லை பகுதியில் சூழ்ந்திருக்கும் ஆண்டிஸ் மலையை தாண்டி சிலிக்குள் நுழைவது பெரும்பாலும் சாத்தியமற்றதாகவே உள்ளது. தென் துருவத்தில் அமைந்துள்ள சிலி குறைந்த அளவிலான தொழில்துறை மற்றும் மக்கள் தொகை காரணமாக வடதுருவத்தை காட்டிலும் குறைந்த அளவிலான மாசுபாட்டை கொண்டது. அதோடு சிலியின் சுற்றுச்சூழல் அண்டார்டிகாவால் தொடர்ந்து தூய்மையாக்கப்படுகிறது. இதனால் உலகப் போரினால் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிற்குள்ளாகும் வடக்கு பகுதி நாடுகளை காட்டிலும் சிலி தூய்மையானதாகவே இருக்கும். கிரீன்லாந்து. டென்மார்க் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் நேட்டோ அமைப்பிலும் பிரதானமாக உள்ள நாடு. மூன்றாம் உலகப் போரானது ஐரோப்பாவை நோக்கி நகர்ந்தால் டென்மார்க் நிச்சயமாக தாக்கப்பட்டு பெருமளவில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடும். ஆனால் டென்மார்க்கைச் சேர்ந்த சுயாட்சி அதிகாரம் கொண்ட கிரீன்லாந்துக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது. ஏனெனில் மலைப்பாங்கான நிலப்பகுதி, தொலைவு மற்றும் அரசியல் ரீதியாக உலக நாடுகளுடன் ஒருங்கிணைக்கப்படாத நாடு என்பதால் கிரீன்லாந்து போர்க்காலங்களில் தாக்குதலிலிருந்து பெரும்பாலும் தப்பித்துக் கொள்ளும்.
மால்டா. மத்திய தரைக்கடலில் மிதந்து கொண்டிருக்கும் மால்டா ஒரு சிறிய தீவு நாடாகும். மால்டாவை கைப்பற்ற முயன்ற பல பேரரசுகள் தோல்வியையே தழுவின. மால்டாவின் நிலப்பரப்பு காரணமாக அதனை கடல் வழியாகவும் காலாட்படை மூலமாகவும் தாக்குவது கடினமானது மற்றும் அதிக செலவினங்களை கொண்டது. மேலும் ஒப்பீட்டளவில் மிக சிறிய மால்டாவை தாக்க எந்த ஒரு நாடும் தங்கள் விலை மதிப்பு வாய்ந்த அணுசக்தி ஏவுகணையை பயன்படுத்த விரும்பாது. இதன் காரணமாக உலகப் போரில் ஈடுபடும் முக்கிய நாடுகளால் தாக்குதல் இலக்கிலிருந்து மால்டா புறக்கணிக்கப்படும். அயர்லாந்து. உலகப் போரில் பங்கேற்ற மற்றும் பங்கேற்கக்கூடிய நாடான இங்கிலாந்துக்கு அருகில் அயர்லாந்து இருந்தாலும் தனது தனித்துவமான வெளியுறவு கொள்கைகளால் யுத்த மோதல்களிலிருந்து தப்பித்துக் கொள்கிறது. ஐரிஷ் கொள்கையின்படி அவர்கள் எந்த ஒரு நாட்டுடன் இராணுவ மோதல்களில் ஈடுபட வேண்டுமென்றாலும் ஐரிஷ் அரசாங்கம், சட்டமன்றம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒப்புதல் பெற வேண்டும். இந்த புத்திசாலித்தனமான கொள்கையானது அயர்லாந்தை போர்களில் பங்கேற்பதை பெரும்பாலும் தவிர்த்து விடுகிறது. ஃபிஜி. பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஃபிஜி மற்றொரு தனிமைப்படுத்தப்பட்ட தீவு நாடாகும். பெரிய அளவில் வளங்கள் இல்லாத அமைதியான வெளியுறவு கொள்கை கொண்ட சிறிய அளவிலான மக்கள் தொகை கொண்ட நாடான ஃபிஜிக்கு எந்த நாட்டுடனும் பகைமையோ அச்சுறுத்தலோ இல்லை. எனவே ஃபிஜியை தாக்குவதால் பெரிதாக பலன் எதுவும் கிட்டாது என்பதால் உலக நாடுகள் ஃபிஜியை தாக்க முற்படாது. சுமார் 100 ஆண்டுகளாக மனித குடியேற்றத்தை ஆதரிக்கும் ஃபிஜி மூன்றாம் உலகப் போருக்கு பின்னரும் இந்த எண்ணிக்கையை உயர்த்தும். ஐஸ்லாந்து. ஐஸ்லாந்து மிகவும் அமைதியான மற்றும் ஓர் நடுநிலை நாடாகும். 2015ஆம் ஆண்டுக்கான உலக அமைதி குறியீட்டில் முதலிடத்தை பெற்றுள்ளது. ஐஸ்லாந்து தனது நாட்டின் எல்லைகளை எந்த நாட்டுடனும் பகிர்ந்து கொள்ளவில்லை. மேலும் உலகின் பிற நாடுகளிலிருந்து தனித்து தொலைவில் உள்ளது. இது தவிர மலைப்பாங்கான நிலப்பரப்பு மற்றும் குளிர்ந்த கால சூழ்நிலை காரணமாக உலகப்போர் ஏற்படுமாயின் ஐஸ்லாந்து தனித்து விடப்படும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.